நாம் என்ன மோடி வீட்டு அப்பா வீட்டுக்கு ஆசையா கேட்கிறோம்? இல்ல அமித்ஷாவினுடைய அப்பா வீட்டு பணத்தை கேட்கிறோமா? இல்லை nirmala sitharaman தர்மேந்திர பிரதான் அப்பா வீட்டு பணத்தை கேட்கிறோமா? நம்ம பணத்தை கேட்கிறோம். இந்த பணம் வேணும்னா இந்தி படிங்க அப்படின்னா பக்கம் 69. ஏன் பக்கத்தோட சொல்றேன்னா ஆட்டுக்குட்டி சொல்லிடும் அப்படிலாம் ஒண்ணு இல்லை. மூன்றாவது படிக்கிறவன் 2 முறை பொது தேர்வு, மூன்றாவது முறை ஃபெயில் ஆயிட்டா அவங்க என்ன வேலை பார்க்கணும்னா பானை வனைதல், பானை செய்யறதுக்கு கத்து கொடுப்பாங்களாம். மர வேலை, தச்சு வேலைக்கு அனுப்புவாங்களாம். பெயிண்டர், பெயிண்ட் அடிக்க அனுப்புவாங்களாம். தோட்டக்கலை வேலைக்கு அனுப்புவாங்களா. இதெல்லாம் இதுல இருக்குமா? நம்ம புள்ள மூணாவது படிச்சு ஃபெயில் ஆயிட்டா மேல படிக்க முடியாது. என்ன வேலைக்கு போவா? தோட்ட வேலை, பானை செய்யறது, வண்டி மாடு இழுக்கிறதா ஏன் புள்ள படிக்கணும்? ஆங்கிலத்தை அகற்ற வேண்டும் என்கிறார்கள், இந்தியை திணிக்கிறார்கள். அந்த அடிப்படையில் முதலமைச்சர் சொன்னார், இது கல்விக் கொள்கை அல்ல, சங்கிகள் கொண்டு வருகிற காவி கொள்கை. இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? சங்கிகள் போல நாங்கள் வாய்க்கு வந்ததையோ வாட்ஸ்அப்ல வந்ததையோ பேச மாட்டோம், ஆவணங்களோடு பேசுகிறோம். நான் எப்போதும் அரசியல் தலைவர்களை மதிப்பவன். அரசியல் தலைவர்களை வேண்டுமானால் மதிக்கலாமே தவிர ஆட்டுக்குட்டிகளுக்கெல்லாம் நாங்கள் மரியாதை கொடுக்க முடியாது. ஆட்டுக்குட்டிகளும் தற்குறிகளும் திமுகவை உதயசூரியனை கை நீட்டி பேசுவதை நினைத்தாலே வெட்கமாக இருக்கிறது. நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்தில் ஒன்றிய கல்வி அமைச்சர், அவர் பெயர் தர்மேந்திர பிரதான். அவர் பெயர் தர்மேந்திர பிரதான். அந்த தர்மேந்திர பிரதான் சொல்லுகிறார், நாங்கள் எங்கள் பள்ளிக்கு நிதி கேட்டோம், எங்கள் பள்ளிக்கு நாங்கள் நிதி கேட்டோம், எங்களுக்கு வரவேண்டிய நிதியைத்தான் கேட்டோமே தவிர யாரிடத்திலும் தமிழன் பிச்சை எடுத்து வாழுவதில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாகரிகமற்றவர்கள், you are uncivilised என்கிற வார்த்தையை சொல்லுகிறார். அன்சிவிலைஸ்ட் என்கிற வார்த்தையை யார் சொல்லுவது? அதற்கடுத்து அவர் சொல்லுகிறார், நீங்கள் ஜனநாயகமற்றவர்கள், you are undemocratic. நான் இங்க இருக்கிற தாய்மார்களை சொல்லுகிறேன், இங்க இருக்கிற பெற்றோர்களை பார்த்து கேட்கிறேன், தமிழன் யார்? இங்கே உட்கார்ந்திருக்கிறவர்கள் சாதாரண பெண்களா? இல்லை. தமிழனுடைய வீர வரலாறு என்ன? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி இங்கே உட்கார்ந்திருக்கிற தமிழ் குடியும் தமிழர்களும். இந்த நாடுதான் தமிழனின் பண்பாட்டை, கலாச்சாரத்தை கிமுல 4ஆம் நூற்றாண்டில் மதுரைக்கு பக்கத்தில் கீழடியை இரும்பை உருக்கி வாள் செய்து தமிழனின் பண்பாடு நாகரிகம் என்பது தொல்காப்பியன் வழியில் வந்த நாகரிகம். நம்மை பார்த்து யார் சொன்னது நாகரிகமற்றவன் என்று?
உத்தரப்பிரதேசத்தினுடைய சபாநாயகர், உத்தரப்பிரதேச சங்கிகளின் சபாநாயகர் சொன்னார், இனிமேல் பான்பராக் போட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் நாற்காலிக்கு கீழே துப்பினால் அவர் இமயமலை குதப்பி எச்சிலை துப்பி அங்கே நன்றாக விழுந்திருக்கிறதா என்று குனிந்து பார்க்கிற நாகரிகத்தில் பிறந்தவர்கள் இங்கே உட்கார்ந்திருக்கிற தமிழனும் தமிழச்சியும் பார்த்து நீங்கள் நாகரிகமற்றவர்கள் என்று சொல்லுகிறார்களே, நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா? ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா? சத்தமா பெண்கள் கையை தூக்கி சொல்லுங்க, ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா? இல்லை. ஏன் அப்படி சொன்னா? தொலைக்காட்சியிலே விவாதங்களில் வருகிற போது நான் கேட்பேன், இதுதான் பிரச்சனைக்குரிய ஆவணம். This is a document. இன்னைக்கு சமக்ர சிக்ஷா அபியான்னு சொல்லக்கூடிய நமக்கு வரவேண்டிய திட்டத்திற்கான ப்ராஜெக்ட் அப்ரூவல் போர்டோடைய அக்ரிமெண்ட் காப்பி. சங்கிகள் போல நாங்கள் வாய்க்கு வந்ததையோ வாட்ஸ்அப்ல வந்ததையோ பேச மாட்டோம், ஆவணங்களோடு பேசுகிறோம். 19/1/2024 நேற்றைக்கு முன்தினம் திருச்சியில நடந்த பொதுக்கூட்டத்தில் நான் எப்போதும் அரசியல் தலைவர்களை மதிப்பவன். அரசியல் தலைவர்களை வேண்டுமானால் மதிக்கலாமே தவிர ஆட்டுக்குட்டிகளுக்கெல்லாம் நாங்கள் மரியாதை கொடுக்க முடியாது. ஏனென்றால் இது அறிவாலய மேடை. ஆட்டுக்குட்டிகளும் தற்குறிகளும் திமுகவையும் உதயசூரியனையும் கை நீட்டி பேசுவதை நினைத்தாலே வெட்கமாக இருக்கிறது. அந்த தற்குறிகள் சொல்லுகிறார்கள், எங்கே நாங்கள் கையெழுத்திட்டோம் என்று. பணம் கொடுக்க வேண்டிய ஆவணம் என் கையில் இருக்கிறது. இந்த ஆவணத்தில் மத்திய அரசாங்கத்தினுடைய ஆவணம், இதுதான் அந்த ஆவணம். This is called Project Approval Board Minute. 19/1/2024 கையெழுத்து போட்டிருக்கான். பக்கம் 9 தமிழ்நாட்டிற்கு ஆண்டொன்றுக்கு 10,142 கோடி கொடுக்கணும். 10,000 கோடின்னு கணக்கு வச்சீங்க. 3 மாதத்திற்கு ஒரு முறை 2,158 கோடி ரூபாய் கொடுக்கணும். அது பின்னாடி பக்கம் இருக்கு. இந்த பணத்தை நாம கேட்டோம். கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, பணம் தர முடியாது, பணம் தர முடியாது. விட்டுருவோமா? பணம் தர முடியாதுன்னா விட்டுருவோமா? பதில் சொல்லுங்க பெண்கள், விட்டுருவோமா? நாம் என்ன மோடி வீட்டு அப்பா வீட்டுக்கு ஆசையா கேட்கிறோம்? இல்ல அமித்ஷாவினுடைய அப்பா வீட்டு பணத்தை கேட்கிறோமா? இல்லை nirmala sitharaman தர்மேந்திர பிரதான் அப்பா வீட்டு பணத்தை கேட்கிறோமா? நம்ம பணத்தை கேட்கிறோம். நீங்க நினைக்கலாம், எப்படி சார் அது நம்ம பணம், எப்படி சார் அது நம்ம பணம்? டெய்லி காலையில தேங்காய் எண்ணெய் வாங்குறப்ப அதுக்கு GST 18%. சத்தமா பெண்கள் பதில் சொல்லணும், எவ்வளவு வாங்குறாங்க? என்கிட்ட வாங்குற பணத்தை நீ எனக்கு கொடுக்கிற இருந்தேன்னா நாங்க உன்னைய மதிப்போம். என் பணத்தை எனக்கு கொடுக்காம மாட்டு மூகாருக்கு நீ கொடுத்தேன.
நிதி 29 ரூபாய். நாம 100 ரூபாய் டாக்ஸ் கட்டினா மோடி சர்க்கார் 29 ரூபாய் கொடுக்குதுமா. அதே உத்தரப்பிரதேசம் 100 ரூபாய் கட்டினா அவங்களுக்கு 333 ரூபாய் திரும்ப கொடுக்குது. இது நியாயமா? பதில் சொல்லுங்க, நியாயமா? கைய தூக்கி பதில். நான் ஒரு 5 கேள்வி கேட்க போறேன். இந்த பணத்தை தரணும்னா நாங்க என்ன செய்யணும்னு கேட்டோம். அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க? இந்த பணம் வேணும்னா இந்தி படிங்க அப்படின்னா. என்ன படிக்கணும்? என்ன படிக்கணும்? இந்தி படிச்சிருவோமா? கையை தூக்கி நல்லா சொல்லுங்க பாப்பா, இந்தி படிச்சிருவோமா? பத்தலைய சவுண்டு, இந்தி படிச்சிருவோமா? இல்ல. ஒரு நல்ல காரணம் சொல்லுங்க, நானும் ஹிந்தி படிக்கிறேன், என் பேர் தமிழன் பிரசன்னாவை ஹிந்தி பிரசன்னானே மாத்திக்கிறேன், நீ காரணம் சொல்லுன்னு. முதல் கேள்வி, ஒருத்தர் வந்தார் பாஜக சார்பா, ஐயா அங்க பானிபூரி விற்கிற ஆள் யாரு? சத்தமா, பானிபூரி விற்கிற ஆள் யாரு? சத்தமா என்ன கேட்கல, யாரு? ஹிந்திக்காரரு. உனக்கு தானே ஜிஎஸ்டி இல்ல, உனக்கு ஜிஎஸ்டி இல்ல, வா அப்படி. ஹிந்திக்காரர். பையா பையா எக்ஸ்ட்ரா பானி தேவோ பையான்னு பானிபூரிக்கு எக்ஸ்ட்ரா பானி கேட்கறதுக்கு ஹிந்தி படிங்க அப்படின்னு டிவியில என்கிட்ட சொன்னாங்க. படிச்சிருவோமா? படிப்போமா? கையை தூக்கி பதில் சொல்லுங்க, படிப்போமா? இல்ல. சரி, ரெண்டாவது அறிவாளி வந்தாங்க. சரியா, நீயாவது ஒரு நல்ல காரணம் சொல்லு அப்படின்னா, சப்பாத்தி சாப்பிடுறப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சப்ஜி கேட்கறதுக்கு, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாம்பார் கேட்கறதுக்கு ஹிந்தி படிங்க. எதுக்கு ஹிந்தி படிக்கணுமா? எதுக்கு ஹிந்தி படிக்கணும்? சாம்பார் கேட்கறதுக்கு ஹிந்தி படிங்க. அதை விட ஒரு அம்மா அலிஷான், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இங்க இவ்வளவு மகளிர் இருக்கிறீர்கள், எங்கேயாவது உத்தரப்பிரதேச சிக்னலில், எங்கேயாவது ஒரு உத்தரப்பிரதேச சிக்னலில் எங்கேயாவது ஒரு தமிழச்சி கிழிந்த புடவையோடு அழுக்கு புடவையோ தமிழச்சியாவது உத்தரப்பிரதேச சிக்னல்ல பிச்சை எடுத்து பார்த்திருக்கீங்களா? பதில் சொல்லுங்க, பார்த்திருக்கீங்களா? இதே வடபழனி சிக்னல்ல, வடபழனி சிக்னல்ல அழுக்கு புடவையோடு அழுகிற கை குழந்தையோடு பிச்சை எடுப்பவர்கள் யார்? யார்? பதில் சத்தமா சொல்லுங்க. எங்கேயாவது ஒரு தமிழன் என்னால் இந்த நாட்டில் படிக்க முடியவில்லை, வாழ முடியவில்லை, என் குழந்தை கல்வி பெற முடியவில்லை என்று பீகாருக்கு போய் மாட்டுத் தொழுவத்தில் சாணிகளை அள்ளி மாட்டோடு மாடாக உட்கார்ந்து அந்த மாட்டிற்கு ஊற்றுகிற கஞ்சியில் மிச்ச கஞ்சியை குடித்து தாவாரத்தில் வாழுகிற தமிழனை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? நான் கேட்கிறேன். இதே சாலிகிராமம் சாலையில் ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கிறது. அந்த ஹோட்டலில் எச்சியலையிலிருந்து சர்வர் வேலை வரை யார் பார்க்கிறார்? பதில் யார் பார்க்கிறா? சத்தமா சொல்லுங்க, யார் பார்க்கிறா? இந்தி படித்தவர்கள். நம் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும், இப்ப யார் வரா? யார்? சத்தமா சொல்லுங்க, யார் வரா? கொத்தால் வேலைக்கு ஆள் வேணும், யார் வரா?
இந்திக்காரங்க. நான் அவர்களை கொச்சைப்படுத்தவில்லை. ஆனால் இந்தி மொழி உயர்ந்தது என்று சொல்லி நம் பிள்ளைகளை படிக்க சொல்லுகிறார். நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க உங்க வீட்டுக்கு போறீங்க, வீட்டுக்கு போய் கிச்சன்ல ஃப்ரிட்ஜை ஓபன் பண்றீங்க. ஓபன் பண்றோமா? எல்லார் வீட்லயும் ஃப்ரிட்ஜ் இருக்கா? அந்த ஃப்ரிட்ஜை கண்டுபிடிச்சவனுக்கு இந்தி தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியும். அவனுக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியும். வீட்டுக்குள்ளார போய் ஹால்ல உட்கார்றீங்க, ஏசி ஆன் பண்றீங்க. ஏசியை கண்டுபிடிச்சவனுக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியும். இப்ப மணி 8:15, 8:15. மருமகள் சீரியல் பாதி ஓடிக்கிட்டு இருக்க நேரம். போன உடனே டிவி ஆன் பண்றீங்க, அந்த டிவி ரிமோட்ல ஆன் பண்றீங்க. அந்த டிவியை கண்டுபிடிச்சவனுக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியும். என்னோட ரெண்டாவது பையன் 10th, என் ரெண்டாவது பையன் 10th படிக்கிறான். அவன் படிக்கிறானோ இல்லையா, அவனுக்கு பதிலாக நான் மேக்ஸ் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா, எப்பா அடுத்து 11th 12th நல்ல குரூப் வாங்கணும்னா 10th ஒழுங்கா படிக்கணும், 10th ஒழுங்கா படிக்கணும். இந்த ரெண்டுக்கே நம்ம பெற்றோர்கள் கஷ்டப்படுறீங்களா? நான் சொன்ன நிகழ்வு உங்க வீட்டுல இருக்குல்ல, இருக்கா இல்லையா? இருக்கு. இப்ப மோடி சர்க்கார் சொல்லுது, நான் ஆவணங்களோடு கொண்டு வந்திருக்கிறேன். ஏன்னா தற்குறி நேத்து சொல்லுது, அந்த ஆட்டுக்குட்டி சொல்லுது, அரைவேக்காடு சொல்லுது, அப்படியெல்லாம் புதிய கல்விக் கொள்கையில ஒண்ணுமே இல்லைன்னு. இதுக்கு பேரு என்னன்னு பத்திரிகையாளர்களை ஆட்டுக்குட்டிட்ட கேளுங்க, கேட்கணும். புதிய கல்விக் கொள்கை பக்கம் 78 79. இதை படிச்சு காட்டுறேன். நீங்க ஏத்துக்கிறீங்கன்னா சார் நாங்க ஏத்துக்கிறோம்னு சொல்லுங்க, நானும் ஏத்துக்கிறேன். அவர் சொல்றாரு, புதிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை இந்தியா முழுமைக்கும் பொது தேர்வை நடைமுறைப்படுத்தும். பொது தேர்வு என்பது 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு என்பது அல்ல. எப்போது பொது தேர்வு தொடங்கும் என்றால் 3ஆம் வகுப்பிலேயே பொது தேர்வு தொடங்கும். மூணாவது படிக்கிற பிள்ளைக்கு பப்ளிக் எக்ஸாம், அதுவும் அதுல வர்ணாசிரம தர்மத்தினுடைய சூழ்ச்சி ரொம்ப முக்கியம். நாம ரொம்ப இக்கட்டான சூழல்ல இருக்கோம். நீங்க ஏன் தலைவரை ஆதரிக்கணுங்கிறதுக்கு இது ஒரு காரணம். நான் உங்கள்கிட்ட ஒரு செய்தி சொல்றேன். மூணாவது படிக்கணும், 2 முறை பொது தேர்வு, மூணாவது முறை ஃபெயில் ஆயிடுவான் பையன். மூணாவது முறை ஃபெயில் ஆயிடுவான். ஆயிட்டான்னா அவன் என்ன வேலை பார்க்கணும்னு ஆதாரத்தோட சொல்றேன். ஆட்டுக்குட்டிட்ட பத்திரிகையாளர்கள் தயவு செஞ்சு கேளுங்க. பக்கம் 69. ஏன் பக்கத்தோட சொல்றேன்னா ஆட்டுக்குட்டி சொல்லிடும் அப்படிலாம் ஒண்ணும் இல்லைன்னு. மூன்றாவது படிக்கிறவன் 2 முறை பொது தேர்வு, மூன்றாவது முறை ஃபெயில் ஆயிட்டா அவங்க என்ன வேலை பார்க்கணும்னா பானை வனைதல், பானை செய்யறதுக்கு கத்துக் கொடுப்பாங்களாம்.
மர வேலை, தச்சு வேலைக்கு அனுப்புவாங்களாம். பெயிண்டர், பெயிண்ட் அடிக்க அனுப்புவாங்களாம். மின்சாதன வேலைக்கு அனுப்புவாங்களாம். தோட்டக்கலை வேலைக்கு அனுப்புவாங்களா. இதெல்லாம் இதுல இருக்குமா? நாம புள்ள மூணாவது படிச்சு ஃபெயில் ஆயிட்டா மேல படிக்க முடியாது. என்ன வேலைக்கு போவான்? தோட்ட வேலை, மின் வேலை, பானை செய்யறது, வண்டி மாடு இழுக்கிறதா ஏன் புள்ள படிக்கணும்? நான் சொல்றேன் தெரியுமா ஏன் நீங்க எங்களை ஆதரிக்கணும்னு? இந்தியாவுல புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார், education is a fundamental right. கல்வி என்பது அடிப்படை உரிமை. ஆனால் அடிப்படை உரிமை இந்தியா முழுவதும் கிடைக்கவில்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த உதயசூரியனும் கருப்பு சிவப்பும் என்னுடைய கடவுள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரும் தான் இந்தியாவிலேயே நீ பள்ளிக்கு உள்ளே போனால் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வி, ஃப்ரீ கம்பல்சரி எஜுகேஷன். நீங்க ஸ்கூலுக்கு போன உடனே 1வதுல இருந்து 8வது வரைக்கும் உன் புள்ள படிச்சு பாஸ் ஆகும் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தது கலைஞர். கலைஞர். அப்படிப்பட்ட சூழலில் இந்த கல்வியை நமக்கு புகுத்துகிறார்கள். ஆங்கிலத்தை அகற்ற வேண்டும் என்கிறார்கள், இந்தியை திணிக்கிறார்கள். அந்த அடிப்படையில் முதலமைச்சர் சொன்னார், இது கல்விக் கொள்கை அல்ல, சங்கிகள் கொண்டு வருகிற காவி கொள்கை. இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்கிறீங்களா? உங்க பிள்ளைக்கு 3வது படிக்கிற பிள்ளைக்கு பப்ளிக், 5வது பிள்ளைக்கு பப்ளிக், 8வது பப்ளிக் ஏத்துக்கிறீங்களா? எங்கள் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, நாங்களும் புறக்கணிக்கிறோம். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், இவ்வளவு சிக்கல்களுக்கு நடுவில் முதலமைச்சர் சொன்னார், நீ இடியை விடு, சிபிஐ விடு, ஐடியை விடு, எதை விட்டாலும் நான் 2000 கோடி இல்ல, 5000 கோடி இல்ல, 10,000 கோடி கொடுத்தாலும் என்னுடைய எல்லா வழியும் என் மார்பிலே தாங்கிக் கொண்டு என் மக்களை நான் காப்பேன்னு உங்களை காத்து கொண்டிருக்கிற ஒப்பாறு மிக்காரும் இல்லாத தலைவர், நம்முடைய இனத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா. அவர் பக்கம் நிற்போம், நம் இனம் காக்கப்படும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.